வேளாங்கல்ல வந்து நாங்க அஞ்சு பேரும் பார்த்துட்டோம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது பெண்களுக்கு புடவையா இருக்கு லகுங்காவா இருக்கு எல்லாமே பயங்கரமா இருக்கு பீரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ஒரு ஆட்சி நிர்வாகம் இவ்விரக்கலாம எப்படி நடக்க கூடாது என்பதை கெடுத்து காட்ட கடந்த அதிமுக ஆட்சி ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட கண்ணீரை தொடர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில ஒளிவீசும் உதயசூரியனா இருக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நடத்தின பழனிசாமி தன் ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு மக்களை ஏமாத்த திரும்பவும் அவர் பிரச்சாரம் செய்ய தொடங்கி இருக்கிறாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில பேசின பழனிசாமி எனக்கு ரெண்டு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார் ஒண்ணு திமுகவுக்கு அதிமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லியிருக்கிறார் அந்த அளவுக்காவது பழனிசாமிக்கு புரிதல் இருக்கேன்னு எனக்கு முதல்ல மகிழ்ச்சி பழனிசாமி அவர்களை களத்தில் மோதுவோம் எங்கள் சாதனைகளையும் உங்கள் துரோகங்களையும் இடை போட்டு மக்கள் தீர்ப்பளிக்கட்டும் எங்கள் கொள்கை எப்படி உயர்வானது அந்த கொள்கைகளுக்காக நாங்கள் எப்படி உறுதியோடு நிற்கிறோம் கொள்கை அடிப்படையில் ஆட்சியை நடத்தி திட்டங்களை எப்படி செயல்படுத்துறோம் ஒவ்வொரு நாளும் அது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க போல் பழனிசாமி யார் நேற்று யாரோட இருந்தார் இன்னைக்கு யாரோட இருக்கிறார் நாளைக்கு யாரோட இருப்பார் சுயநலத்தோட முழு உருவமா தமிழ்நாட்டோட உரிமைகளை எப்படியெல்லாம் அடங்க வச்சார் நேரத்துக்கு ஏத்த மாதிரி எப்படியெல்லாம் தவழ்ந்து தவழ்ந்து பழனிசாமி போராடுவார்னு மக்கள் எடை போட்டு தீர்ப்பளிப்பாங்க எப்படி என்னைப் பற்றி அவதூறுகளை பரப்பி விமர்சிச்சு புடம்போட்ட தங்கமாக எங்கு போல நெஞ்சுறுதி கொண்டவனாக மாத்தியிருக்காங்களோ அதே போல இப்போ தம்பி உதயநிதியையும் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார் இது இரண்டாவது மகிழ்ச்சி பழனிச்சாமி இப்ப இரண்டாவது மகிழ்ச்சி சொன்ன உதயநிதியை உட்பட ஆரம்பிச்சிருக்கார் பழனிசாமி அவர்களை எங்களை தொடர்ந்து வரவேற்கிறோம் ஆனால் விமர்சனங்கள் ஆக்கபூர்வமானதாக இருந்தா சொல்றது யாருன்னு பார்க்க மாட்டோம் பயனடைகிறது மக்கள் அவர்கள மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு நாங்கள் செயலாற்றுவோம் இதுதான் திமுக நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த பத்து ஆண்டுகள நாட்டை நாசப்படுத்தி படுகொலையில் தள்ளியிருப்பது பாஜக எந்த பாஜக மோடி தான் பாதம் தாங்கிகளாக தூக்கி தலைகிற சுமந்திங்கள படுபாவிகள் பாஜக தங்களுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும்னு உங்களுக்கு கொடுத்திருக்காங்களே அந்த பாஜக அந்த பாஜகவை கண்டிச்சு விமர்சிச்சு ஒரு வார்த்தை கூட கிட்ட இருந்து வரலையே எஜமான விசுவாசம் தடுக்குதா பழனிசாமி அவர்களே உங்களுக்கு முன்னால் இன்னும் கிடையாது என்னாலும் பாஜக நீங்க அவங்களோட பாதம் தாங்க மனமு வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இணைக்கக்கூடிய கொள்கை கூட்டம் நீங்க மோடியை பத்தி கூட பாசாங்க பேசாதாங்க பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம் உரிமைகளை மீட்க போறாராம் பழனிசாமி அவர்களை எல்லா உரிமைகளையும் அடகு வச்சது நீங்க தான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்ல அருகதை இருக்கா இப்படி பாதநாங்கி பழனிசாமி ஒரு பக்கம்னா அவருடைய ஓனர் மோடி இன்னொரு பக்கம் வந்துருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க